தமிழ்நாட்டில் 12 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர், நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்கள் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே கோயில் பூசாரி கொலை வழக்கில் 17 வயது சிறுவன் கைது செய்யப்பட்டார். உறவினரை வலைவீசி தேடி வருகின்றனர். தனது தாயை மறுமணம் செய்த பூசாரி ரவியை உறவினர் பால்பாண்டியுடன் சேர்த்து சிறுவன் வெட்டி கொலை செய்தார். டெல்லியில் வாகன பார்க்கிங்கில் ஏற்பட்ட தகராறில் நடிகை ஹூமா குரேஷியின் உறவினர் குத்தி கொலை செய்யப்பட்டார். நடிகை ஹுமா குரேஷியின் உறவினர் ஆசிப் குரேஷி கொலை வழக்கில் 2 பேரை போலீசார் கைது செய்தனர். சென்னையில் முதல் முறையாக குளிர்சாதன வசதி கொண்ட மின்சார பேருந்து ஆகஸ்ட் 11 தொடங்கப்பட உள்ளது. பெரும்பாக்கம் பணிமனையில் இருந்து 55 ஏசி மின்சார பேருந்துகள் இயக்கப்படவுள்ளன. பெரும்பாக்கம் பணிமனையில் இருந்து 80 சாதாரண மின்சார பேருந்துகளும் இயக்கப்படவுள்ளன. 625 பேருந்துகள் 5 பணிமனைகளின் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் இயக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தை கைவிட்டு உடனே பணிக்கு திரும்பாவிட்டால் எஸ்மா சட்டம் பாயும் என புதுச்சேரி மேலாண் இயக்குநர் சிவக்குமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள எச்சரிக்கை கடிதத்தில் 7வது ஊதியக்குழு செயல்படுத்துவது குறித்து பரிசீலிப்பதற்காக புதுச்சேரி சாலை போக்குவரத்துக் கழகம் கூட்டு நடவடிக்கை குழு மற்றும் முதலமைச்சர் இடையே 29ஆம் தேதி ஜூலை 2025 அன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. உத்தராகண்ட் மாநிலத்தில் உத்தரகாசியில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் சிக்கிய 274 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். வெள்ளத்தில் காணாமல் போன 9 ராணுவ வீரர்கள் உட்பட 59 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெறுகிறது. கங்கோத்ரி கோயிலுக்கு செல்லும் தரளி கிராமத்தில் ஆகஸ்ட் 5ஆம் தேதி மேகவெடிப்பால் பெருவெள்ளம் ஏற்பட்டது. பெருவெள்ளத்தில் சிக்கி இதுவரை 5 பேர் உயிரிழந்த நிலையில் மீட்புப் பணி வேகமெடுத்துள்ளது. தர்மஸ்தலாவில் நேத்ராவதி ஆற்றங்கரையோர காட்டுப்பகுதிக்குள் நூற்றுக்கணக்கான சடலங்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக முன்னாள் தூய்மைப் பணியாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் டிஜிபி பிரணாப் மொஹந்தி தலைமையில் சிறப்பு புலனாய்வுக் குழு அமைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறது. சடலங்கள் புதைக்கப்பட்டதாக புகார்தாரர் அடையாளம் காட்டிய 13 இடங்கள் குறிக்கப்பட்டு அதில் 12 இடங்களில் தோண்டும் பணிகள் நிறைவடைந்துவிட்ட நிலையில் ஒரு உடலின் சில எலும்புகளும் ஒரேயொரு மண்டையோடு மட்டுமே கிடைத்திருக்கிறது. பிரபல இந்திய காமெடி நடிகர் கபில் சர்மா. இவர் கனடாவில் சர்ரே பகுதியில் கேஃபே ஒன்றை தொடங்கி உள்ளார். கடந்த ஜூலை 10ஆம் தேதி அவரது கேஃபேயில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூடுக்கு பயங்கரவாத குழுவான பப்பர் கல்சா இன்டர்நேஷனல் குழு தலைவர் ஹர்ஜித் சிங் லட்டி பொறுப்பேற்றார். இந்த குழு கனடா அரசால் ஒரு பயங்கரவாத அமைப்பாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் தேசிய புலனாய்வு அமைப்பின் மிகவும் தேடப்படும் பட்டியலில் ஹர்ஜித் சிங் லட்டியும் உள்ளார். இந்த சூழலில் நேற்று இரண்டாவது முறையாக கபில் சர்மா கபேயில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. நடப்பு கல்வியாண்டு முதல் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக மாநில கல்விக் கொள்கை குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டார். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டுமே பொதுத் தேர்வு நடக்கும் என அறிவிக்கப்பட்டது. 8ஆம் வகுப்பு வரை கட்டாயத் தேர்ச்சி முறை தொடரும் என மாநில கல்விக் கொள்கையில் அறிவிக்கப்பட்டது. நடப்பு கல்வியாண்டு முதலே 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் பள்ளி கலவர வழக்கில் 33 சிறார்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகினர்.
2022இல் ஜூலை 17இல் நடைபெற்ற கலவரம் தொடர்பான வழக்கின் விசாரணைக்கு 33 சிறார்கள் ஆஜராகினர். பள்ளியில் மாணவி மர்மமான முறையில் உயிரிழந்ததை கண்டித்து நடந்த பேரணியில் கலவரம் வெடித்தது. ஆகஸ்ட் 22இல் மீண்டும் ஆஜராக உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தது விழுப்புரம் இளஞ்சிறார் நீதிமன்றம். நேற்று முன்தினம் இரவு ராமையன் காற்றுக்காக பின்பக்க கதவை திறந்துவிட்டு குடும்பத்துடன் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது நள்ளிரவில் முன்பக்க காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து மர்ம நபர்கள் 3 பேர் பின்பக்கம் வழியாக வீட்டிற்குள் புகுந்துள்ளனர். அங்கு தூங்கிக் கொண்டிருந்த ராமையன் மனைவி லட்சுமியின் 5 பவுன், மாமியார் பவுனம்பாளின் 4 பவுன் தாலி செயின்களை பறித்துள்ளனர். அவர்களது அலறல் சத்தம் கேட்டு எழுந்த ராமையனை மர்ம நபர்கள் உருட்டு கட்டையால் தலையில் தாக்கிவிட்டு தப்பி ஓடினர். உடுமலை அருகே எம்எல்ஏவின் தோட்டத்தில் எஸ்ஐ சண்முகவேலுவை வெட்டிக் கொலை செய்த கொலையாளி எஸ்ஐயை வெட்டி தப்ப முயன்றதால் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். நேற்று முன்தினம் மாலை மூர்த்தி, தங்கபாண்டி ஆகியோர் போலீசில் சரணடைந்தனர். தொடர் தேடுதல் வேட்டையில் நேற்று முன்தினம் இரவே கொலையாளி மணிகண்டனும் போலீஸ் பிடியில் சிக்கினார். இதையடுத்து 3 பேரிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. இந்நிலையில் கொலைக்கு பயன்படுத்திய அரிவாளை கண்டெடுக்க மணிகண்டனை குடிமங்கலம் இன்ஸ்பெக்டர் திருஞான சம்பந்தம், எஸ்ஐ சரவணகுமார் மற்றும் போலீசார் நேற்று அதிகாலை சிக்கனூத்துக்கு அழைத்துச் சென்றனர்.